அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறமா எப்படிப்பட்ட பலன் இருக்க போகுது அப்படின்னு நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் அடுத்ததாக துலாம் ராசிக்காரங்களுக்கு பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. பொதுவாகவே இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு இனி இந்த வரக்கூடிய இந்த வருடம் ரொம்பவே சிறப்பான பலன்களை பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு எப்படிப்பட்ட பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதை எப்படி சரி செய்யணும் அப்படின்னு தெரியாமல் இருக்கீங்களா? உங்கள் வீட்டில் அடிக்கடி சண்டை, கடன் பிரச்சனை இது போன்று இருந்துகிட்ருக்கு. உங்களுக்கு பிடித்தமான வேலை கிடைக்கல, எந்த செயல் எடுத்தாலும் அதில் நிறைய தடை வருது அப்படின்லாம் யோசிக்கிறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூர்மையான தராசு என்பதற்கு ஏற்ப புத்தி யோசனையோடு நீங்கள் எந்த வேலையுமே செய்து முடிப்பீங்க. அதே போல் கவர்ச்சியும் உங்களுடைய பேச்சில் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இனி வரக்கூடிய இந்த நாட்களில் குடும்பத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் மற்றவங்களுக்கு அக்னியை போல சுடலாம். ஆனால் வார்த்தைகள் வழிகாட்டும் ஒளி நிறைந்திருக்கும். நல்ல செய்கையினால் மட்டுமே புகழை தக்க வைக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். வீடு, மனை, வாகன வகைகளில் உங்களுக்கு திருப்தியான நடைமுறைகள் இருக்கும். உங்களுக்கு துரோகம் செய்தவர்கள் வெட்கி தலை குனிந்து திரும்பி போயிடுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். கணவன் மனைவி ஒற்றுமை உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. உத்தியோகஸ்தர்கள், அரசு ஊழியர்கள் பொதுமக்களினுடைய கண்டனத்திற்கு ஆளாகக்கூடிய நிலை உருவாகலாம். தனியார் துறை ஊழியர்கள் தெய்வ பலத்தை நம்புவது நல்லது. பொருளாதாரம் உங்களுக்கு சரளமாக கிடைக்கும். இருக்கக்கூடிய புகழை தக்க வைக்க நேரம் உங்களுக்கு சரியாக இருக்கும். வியாபாரிகள் தங்களுடைய தொழிலில் மிகுந்த ஆர்வத்தோடு செயல்பட்டு தகுந்த பொருளாதாரத்தை பெறுவாங்க. தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கடந்த காலங்களில் ஆதாயமாக கிடைத்த பொருளாதாரம் சுபமாக செலவுகள் உருவாக்கி கொடுக்கும். பெண்கள் அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணிபுரியக்கூடிய பெண்கள் தங்களுடைய கை சேமிப்பை குடும்ப சுப செலவுகளுக்காக பயன்படுத்தக்கூடிய புதிய வாய்ப்புகள் அவங்களுக்கு ஏற்படும். தெய்வ காரியங்களில் பங்கெடுக்கக்கூடிய உங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. கலைத்துறையினர் சிறந்த சாதனை படைத்து பாராட்டுகளையும் விருதுகளையும் பெறுவாங்க. மனம் ஆன்மீக வழியை அதிகமாக நாடக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பேசக்கூடிய வார்த்தைகளில் அனல் வீசலாம். நற்செயல்கள் செய்வதில் புகழ் பெறுவீங்க.
அரசியல் அப்படின்னு பார்க்கும்போது அரசியல் பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல நிலை ஏற்படும். மற்றவர்களிடத்துல மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். பணத்தை இழக்க நேரிடலாம். அதனால் பண விஷயத்தில் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். நம்பிக்கையுடையவர்களிடம் மட்டும் பணத்தை கொடுப்பது ரொம்ப நல்லது. மாணவர்கள் மெக்கானிக்கல் பயிற்சி பெறக்கூடிய மாணவர்கள் நல்ல முறையில் படித்து தேர்ச்சி பெறுவாங்க. நண்பர்கள் எல்லா வகையிலுமே உதவி புரிவாங்க. ஆயுள் பலம் பெறக்கூடிய தந்தை மகன் உறவு சீராக இருக்கும். சித்திரை 3, 4 பாதங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வரக்கூடிய நாட்களில் தொழிலில் எதிர்பாராத உதவிகள் உங்களுக்கு வந்து சேரும். பகைகள் விலகும். அடுத்தவர்களால் இருந்த பிரச்சனைகள் கூட சரியாகக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பண வரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். ராசிநாதன் சந்திரனின் சஞ்சாரத்தால் எல்லா வசதிகளும் கிடைக்கும். தர்ம சிந்தனை அதிகரிக்கும். நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான உதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பலன் எப்படி அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களோடு இருந்த தகராறுகள் நீங்கும். செய்யக்கூடிய காரியங்களுக்கு எல்லா தரப்பினர்களிடம் இருந்தும் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். அதே போல் நன்மைகள் அதிகம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் சக ஊழியர்கிட்ட இருந்து நிறைய கருத்து வேற்றுமைகள் நீங்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக விசாகம் 1, 2, 3ஆம் பாதங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி அமைய போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நிர்வாக திறமை வெளிப்படும். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். மேலும் எழுத்து தொழிலில் இருக்கிறவங்க முன்னேற்றம் அடைவாங்க. குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடக்கும். திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுக் கொடுக்கும். கணவன் மனைவிக்கு இடையே சந்தோஷம் நிலவும். பிள்ளைகளுக்காக செய்யக்கூடிய பணிகள் திருப்தியை கொடுக்கும். இதே போல் உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை தோறும் குலதெய்வ பூஜை மற்றும் முன்னோர் வழிபாடு செய்வது உங்களுக்கு மிகவும் நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறதால நீங்களும் இப்படி விளக்கேற்றி வழிபட்டுட்டு வாங்க. எல்லா வகையிலுமே நன்மையான பலனையே பெற முடியும். குறிப்பிட்டு எல்லா விதமான வளர்ச்சியும் ஏற்படக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் உங்களுக்கு சண்டை சச்சரவுகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் இவை எல்லாமே மனதில் ஏற்படலாம். இருந்தாலுமே அவையெல்லாம் விரைவிலேயே நீங்கி போகும், கவலை வேண்டாம். மேலும் நீங்கள் எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் சரியான முறையில் பயன்படுத்துவது நல்லது. வாழ்க்கை துணையுடன் ஏற்படக்கூடிய கருத்து வேற்றுமைகளை பெரிதாக்காமல் அப்படியே விடுறது ரொம்ப நல்லது. குழந்தை மற்றும் நண்பர்கள்கிட்ட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஆதரவு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் எந்த விதத்திலும் பயந்துக்க வேண்டாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு தொழில், வேலை அப்படின்னு பார்க்கும்போது வருமானம் ஈட்டக்கூடிய ஆதாயங்கள் அனைத்துமே சாதகமாக இருந்தால் கூட பண வரவு, வருமானம் உள்ளிட்டவை சாதாரணமாக இருக்கும். பெரிய அளவுக்கு பண வரவு அல்லது லாபமோ இனி வரக்கூடிய நாட்களில் எதிர்பார்க்கிறது சற்று சிரமமாக இருக்கலாம். ஆனால் எல்லா பிரச்சனைகளுமே தீரும். நிதி நெருக்கடிகள் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் பெரிதாக ஏற்படாது.
வேலை, வியாபாரம், புதிய தொழில் தொடங்குவது இது எல்லா விஷயத்திலுமே உங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக இனிமேல் வரப்போகுது. நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இடமாற்றம் அல்லது பதவி உயர்வு இவை எல்லாமே கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதே போல் வெளிநாட்டுக்கு முயற்சி செய்யக்கூடிய இந்த ராசிக்காரங்க இனி வரக்கூடிய நாட்களில் கடந்த சில மாதங்களாக உங்களுடைய கடின உழைப்பு மற்றும் முயற்சிகள் அனைத்திற்கும் இந்த வரக்கூடிய நாட்களில் வெகுமதி கிடைக்கும். தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் தொழில் மற்றும் வேலை சம்பந்தமான விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடியது அமையும். குடும்பத்தில் மற்றும் வாழ்க்கை துணையோடு ஏற்பட்ட முரண்பாடுகள் கூட உங்களுக்கு பெரிதாக இருக்காது. அது எளிதாக சீராகும் அப்படின்னு சொல்லலாம். தொட்டதெல்லாம் துலங்கக்கூடியதாக இந்த ராசிக்காரங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது சாதாரணமாக இருக்காதுங்க. நீங்கள் இவ்வளவு நாள் எதுக்கு எந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் காத்திருந்தீங்களோ அதை எனக்கு மட்டும் நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னு ஒரு நல்ல ஒரு தொழிலாகட்டும் ஒரு வேலையாகட்டும் எனக்கு மட்டும் நடக்கலை அப்படின்னு காத்திருந்தீங்கன்னா இனி வரக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக அது நிம்மதியாக நல்லபடியாக நடக்கும். அதனால் நீங்கள் பயந்துக்க வேண்டாம். அதே போல் நிதி நிலையை பார்க்கும்போது உங்களுடைய பொருளாதார நிலை இனி வரக்கூடிய காலகட்டத்தில் சிறப்பாக எதிர்பார்க்க முடியும். பொருளாதார ஸ்திரத்தன்மை, நிதி நிலைமைகளில் முன்னேற்றத்திற்கான சாத்தியம் இருக்குது. குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நெருங்கிய உறவினர்கள், நண்பர்கள் நிதி ஆதாரங்கள் மற்றும் அதற்கான வாய்ப்புகளை மேம்படுத்துவதில் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்குவாங்க. பணத்தை முதலீடு செய்யக்கூடிய எண்ணம் இருந்தால் அதை செயல்படுத்த இனி வரக்கூடிய காலகட்டம் சரியான தருணமாக இருக்கும். பங்கு வர்த்தகத்தில் ஈடுபடுறவங்க எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய காலகட்டம் பணிக்கான அங்கீகாரம் பணியிடத்தில் கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். மென்பொருள் துறையில் பணிபுரியக்கூடிய இந்த ராசிக்காரங்க தன்னுடைய துறையில் சிறப்பாக செயல்படுவாங்க. துறையில் இருக்கிறவங்க முன்னேற்றத்தில் மந்த நிலை இருக்கலாம். ஆனால் சில தடைகளை தாண்டி இறுதியில் வெற்றி பெறுவாங்க. இது மட்டும் இல்லாமல் சுகாதாரத்துறையில் இருக்கிறவங்க தங்களுடைய உத்தியோகத்தில் வெற்றியை காண்பாங்க. சக ஊழியர்களும் ஆதரவாக இருப்பாங்க. ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டில் ஈடுபட்டிருக்கிறவங்க புதுமையான திட்டங்கள் நிர்வாகத்தில் கணிசமான ஆதரவில் இருந்து பயனடைவாங்க. இனி வரக்கூடிய காலகட்டம் கண்டிப்பாக இவங்களுக்கு சாதகமான வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கும். சொந்தமாக நிறுவனம் அமைத்து தொழில் செய்கிறவங்க வருமானத்தில் குறிப்பிடத்தக்க உயர்வை எதிர்பார்க்கலாம். அவர்களுடைய கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்புக்கான முடிவுகளை தர தொடங்கும் நேரமாக இந்த நேரம் அமையப்போகுது. தொழிலில் சாதனைகளை புரிவாங்க. என்றாலும் வரக்கூடிய காலகட்டம் கூட்டு தொழில் மேற்கொள்வதை தவிர்க்கிறது நல்லது. ஏன் அப்படின்னா கூட்டு தொழில் உங்களுடைய வணிக செயல்பாடுகளை சிக்கலாக்கும் அப்படின்னு சொல்கிறதால இது போல் சொல்லப்படுது. ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனம் தெளிவாக இருக்கும். ஒட்டுமொத்த ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். மேலும் வயிற்றில் அஜீரண கோளாறு காரணமாக அசௌகரியம் ஏற்படலாம். மேலும் வெளியிடங்களில் உணவு அருந்துவதை தவிர்க்கிறதும் விவேகமாக இருப்பதும் நல்லது. செரிமான பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு உதவும். மேலும் இந்த நேரத்தில் ஊட்டச்சத்தை கவனத்தில் கொள்வதும் நல்லது. நல்ல ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவும்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் இந்த ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இனிமேல் அமைய போகுதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.